சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினாலும் உலக உயிர்களை உன்னதமாக நடத்தி நம்மை வழிநடத்துகின்ற அருள் தரும் சவுடாம்பிகையினுடைய பேரருளினாலும் நடுநாடாக விளங்கக்கூடிய கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெண்ணாகடம் என்று சொல்லக்கூடிய மாந்தோப்பில் மாந்தோப்பு வீதியில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள் தரும் செல்வாம்பிகை அம்மை உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ குபேரலட்சுமி திருவிளக்கு வழிபாடு என்கின்ற பெரும் நிலை வழிபாட்டை வருகின்ற இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணி அளவிலே மாபெரும் ஒரு சிறப்பான நிகழ்வாகிய நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வின் காரணம், எத்தனையோ நாட்கள் நமக்கு வருவதுண்டு போவதுண்டு. ஆனால் திதி என்பது நம் முன்னோர்களை தொடர்ந்து வருவதற்கு திதி என்று பெயர், வாழ்கின்றவர்களுக்கு நட்சத்திரம் என்று பெயர். அப்படி நம் பெரியோர்கள் இட்ட பயனை திதியில்தான் நாம் செய்யக்கூடிய நிலை என்று அருளாளர்கள் காட்டுகிறார்கள். அவ்வண்ணமாக வருகின்ற இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி என்கின்ற வசந்த பஞ்சமி. ஒவ்வொரு மனிதனும் எந்த மதத்தில் வேணாலும் இருக்கலாம், எந்த இனத்தில் வேணாலும் இருக்கலாம், ஒன்று தெய்வமே என்று இல்லை என்று கூட நினைக்கக்கூடியவர்களுக்கும் வசந்த பஞ்சமி என்கின்ற பஞ்சமி வாழ்நாளில் ஒரு நாள் இந்த பூசையில் கலந்து கொண்டால் அவர் வாழ்வாதாரம் மட்டுமல்ல, நோய் நொடி மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்த நிலையிலே காணப்பெறுகின்றது இந்த வசந்த பஞ்சமி. அது எல்லாம் வல்ல இறைவன் ஞானமே உருவாக இருக்கக்கூடிய வானினுடைய பேரருளை பெறுகின்ற நன்னாளாக இந்நாள் ஆகும். கலைவாணினுடைய பேரருளை பெறுவதற்கு வசந்த பஞ்சமி என்கின்ற வசந்த பஞ்சமி தை மாதத்தில் வரக்கூடிய உயர்ந்த வளர்பிறையிலே வரக்கூடிய வசந்த பஞ்சமி. எல்லோரும் இந்த பெண்ணாகடம் என்கின்ற பெண்ணாகடத்தில் மாந்தோப்பு வீதியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்தரும் செல்வாம்பிகையினுடைய திருக்கோயிலில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மெய் சார்ந்த பெரியோர்கள் அனைவர்களும் இந்த வசந்த பஞ்சமியினுடைய குபேர திருவிளக்காகிய திருவிளக்கு பூசையிலே கலந்து உங்கள் வாழ்வானது ஒளிபெற்று மேலோங்கி வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் நீங்காத இடத்தில் இருக்க இந்த குபேர லட்சுமி விளக்கினுடைய பூசையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உங்களை அழைத்து மகிழ்கின்றது. என்றும் உங்களோடு இணைந்து பணிபுரிவதில் இறைத்தன்மையோடு இருந்து நிலை பெறுகின்ற வகையிலே அருள் தரும் சௌடாம்பிகையினுடைய திருக்கோயில் அன்பர்களும் பெரியோர்களும் அவருடைய கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.